வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்திரம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர் ஜார் அவசரமாக கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதன அதிகரிப்பு வர்த்தமானி ரத்து. இலங்கை மத்திய வங்கியின் வட்டி வீதங்கள் குறைப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் அதிக வாக்குகளை பெறுவார் நம்பிக்கை வெளியிட்ட ராஜாங்க அமைச்சர். பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகள் குறைப்பு வெளியான அறிவிப்பு. ரயில் பாதையில் அமர்ந்து மது அருந்தியவருக்கு ஏற்பட்ட துயரம், துண்டு துண்டாக சிதறிய உடல். நாற்பத்தி ஏழு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு உடன் இடமாற்றம். முல்லைத்தீவில் அதிகாலையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. அதிவேக நெடுஞ்சாலையில் காலையில் கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தங்களது வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் எடுப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கூட்டம் ஒன்று அந்த கட்சியின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக தங்களது கட்சியின் வேட்பாளர் பெயர் சரியான நேரத்தில் முன்வைக்கப்படும் என்று குறித்த கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதியை ஆதரிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவினால் முன்னிறுத்தப்படும் வேட்பாளர் யார் என்பது குறித்து எதிர்வரும் வாரத்தில் அறிவிப்பது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் திகதிகளில் நூற்றி அறுபது தொகுதிகளை உள்ளடக்கிய வகையில் கட்சி பணிகள் இடம்பெறவுள்ளதால் அதற்கு ஆதரவளிக்குமாறு கட்சி பிரதிநிதிகளுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ நேற்றைய சந்திப்பின் போது கோரியுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக நிர்ணயித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி ரத்து செய்யப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரித்து கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. பின்னர் அதனை உறுதிப்படுத்தி மற்றொரு வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டது. இதனையடுத்து பெருந்தோட்ட நிறுவனங்கள் நீதிமன்றத்தை நாடியதன் அடிப்படையில் குறித்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு உயர்நீதிமன்றம் தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த வர்த்தமானி அறிவித்தல்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்து தொழில் ஆணையாளர் நாயகம் எச் கே கே ஏ ஜெயசுந்தரவினால் புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜூலை பத்தாம் தேதி இடப்பட்ட புதிய வர்த்தமானியில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன விடயத்தில் அரசாங்க தரப்பினருக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கும் இடையே புதிய இணக்கப்பாடு ஒன்று எட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் முன்னதாக முன்மொழியப்பட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனம் குறைக்கப்படலாம் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கை மத்திய வங்கியின் நிலையான வைப்பு வசதி வீதம் மற்றும் நிலையான கடன் வசதி வீதம் ஆகியவற்றை முறையே இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகளால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நேற்று நடைபெற்ற இலங்கை மத்திய வங்கியின் நாணய சபை கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி நிலையான வைப்பு வசதி வீதம் மற்றும் நிலையான கடன் வசதி வீதங்கள் முறையே எட்டு தசம் இருபத்தி ஐந்து சதவீதம் மற்றும் ஒன்பது தசம் இருபத்தி ஐந்து சதவீதமாக குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் குறித்து இலங்கை பொறுப்பு கூற வேண்டும் என கனடா தொடர்ந்தும் கோருவதாக கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார்.
கருப்பு ஜூலையின் நாற்பத்தி ஓராவது ஆண்டை நினைவு கூறும் வகையில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னர் கொழும்பில் தமிழ் பொதுமக்களின் வர்த்தக நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல்கள் ஆரம்பமாகின. ஆயிரக்கணக்கான உயிர்கள் இழக்கப்பட்டதுடன் பல தமிழர்கள் காயமடைந்தனர். பலர் நாட்டிலிருந்து வெளியேற நிர்பந்திக்கப்பட்டனர். கருப்பு ஜூலை எனப்படும் தமிழர்களுக்கு எதிரான இனக்கலவரம் பதற்றங்களை அதிகரித்தது. அது பின்னர் பல தசாப்த கால ஆயுத மோதல்களாக பரிணமித்தது. இலங்கையின் வரலாற்றில் மிகவும் இருண்ட அத்தியாயமாக அது விளங்குகின்றது. இதன் அடிப்படையில் மே பதினெட்டாம் தேதியை தமிழர் இன படுகொலை நினைவேந்தல் தினமாக அங்கீகரிக்கும் தீர்மானத்தை கனடாவின் நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றியது. இது அர்த்தமற்ற வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் தப்பி பிழைத்தவர்களை நினைவு கூர்வதில் கனடாவின் அர்ப்பணிப்பை வெளிக்காட்டுவதாக கனடிய பிரதமர் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் பதுளை பிரதேசத்தில் ரணில் விக்ரமசிங்க அதிக வாக்குகளை பெறுவார் என்று ஆரம்ப கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜாங்க அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். அரசியல்வாதிகள் பல்வேறு கட்சிகளில் இணைந்திருந்தாலும் வாக்காளர்கள் மாறப்போவதில்லை என்பதையும் சொல்ல வேண்டும். வரவிருக்கும் தேர்தலில் வாக்காளர்கள் தனிநபரை பார்த்தன்றி வேலை திட்டத்தை பார்த்தே செயற்படுவார்கள் என்பதை குறிப்பிட வேண்டும். நமது நாட்டு மக்கள் செய் நன்றி மறக்காது நன்கு சிந்தித்து பணியாற்றுவார்கள் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். நாட்டின் பொருளாதாரத்தை மேலும் அபிவிருத்தி செய்வதற்கு அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். கடந்த நெருக்கடியின் போது மக்களிடம் பணம் இருந்தது, ஆனால் வாங்குவதற்கு பொருட்கள் பற்றாக்குறையாக இருந்தது. தற்போது அவ்வாறான நிலை இல்லை. எனினும் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாட்டின் நிலைமையை நாம் யாரும் மறந்துவிடவில்லை. எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எமது ஆதரவை வழங்குவோம். மேலும் கட்சி நிறமின்றி ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க மக்களும் தீர்மானித்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் சில தினங்களில் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முயற்சிப்பதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் எம் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
கோதுமை மா இறக்குமதி செய்யும் இரு நிறுவனங்களுடன் கலந்துரையாடியதன் பின்னர் இது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படவுள்ளது. இதன்படி பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை பத்து ரூபாவினால் குறைக்க கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கோதுமை மாவின் விலை குறைக்கப்பட்டால் பேக்கரி பொருட்களின் விலை குறைக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நுகர்வோர் உணரக்கூடிய விலையில் பேக்கரி பொருட்களின் விலை குறைக்கப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ரயில் பாதையில் அமர்ந்து மது அருந்திய இளம் குடும்பஸ்தர் மீது ரயில் மோதியதில் குறித்த நபர் உடல் சிதறி உயிரிழந்த சம்பவம் மட்டக்களப்பு வந்தாறுமூலை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது.
குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தைச் சேர்ந்த மூன்று வயது குழந்தையின் தந்தையான இருபத்தொன்பது வயதுடைய பாக்கியராசா பிரசாந்தன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு சென்ற ரயிலை மோதியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இச்சம்பவத்தை அடுத்து மட்டக்களப்பிலிருந்து அதிகாலை புறப்பட்ட ரயில் வந்தாறுமூலையில் நிறுத்தப்பட்டதுடன் கொழும்பிலிருந்து சென்ற கடுகதி ரயில் வாழைச்சேனை ரயில் நிலையத்தில் இடைநிறுத்தப்பட்டது. மரண விசாரணை நடைபெற்றதை அடுத்து சுமார் நான்கு மடத்தியாலத்தின் பின்னரே அப்பாதையில் ரயில்கள் பயணித்தன. மட்டக்களப்பு வந்தாறுமூலை பகுதியிலுள்ள அவரது தாயின் வீட்டிற்கு சென்றிருந்த போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துண்டு துண்டாக சிதறிய உடலை அவரது குடும்ப உறவினர்கள் அடையாளம் காட்டியதாக போலீசார் தெரிவித்தனர். திடீர் மரண விசாரணை அதிகாரி எம் எஸ் எம் நசீர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு முதற்கட்ட விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் உடற்பாகங்கள் பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. ஏறாவூர் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் நாற்பத்தி ஏழு பேர் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
இடமாற்றம் செய்யப்பட்டவர்களில் இருபத்தி இரண்டு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அந்த பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்த அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட உள்ளதாகவும் இவர்களுக்கு குறித்த பதவியை வகிக்க தகுதி கிடையாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பதவி நீக்கப்பட்டவர்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் தன்னார்வ அடிப்படையில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பதவிகளில் இருந்து விலகிக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வராகுட, மின்னேரிய, சிவாலகுளம், ஓபாது, ககல்கடு, அங்குலான, மகவ, உடப்பு, அஜகம, குச்சவெளி, மடாடுகம, கொஸ்வத்து, கசலக, கேரிகஸ்வவு, ஓயாமடுவு, நாகொல்லாகம, நொட்டகரச்சால், மதவச்சி, திவுள்வெவு, பதியதலாவு, நெல்லியடி மற்றும் நோர்வுட் ஆகிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் இவ்வாறு பதவி இழந்துள்ளனர்.
முல்லைத்தீவு கல்விலான் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த ஒருவர் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. வயலில் அறுவடை செய்த நெல்லை வீதி காவலில் பாதுகாத்தவரே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் வெளிவராத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் அண்மை காலமாக சற்று குறைந்திருந்த மரக்கறிகளின் விலைகள் மீண்டும் வெகுவாக உயர்வடைந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சந்தையில் ஒரு கிலோ எலுமிச்சம்பழத்தின் விலை ஏறக்குறைய ஆயிரம் ரூபாவை விட அதிகம் என வாடிக்கையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஒரு கிலோ பச்சை மிளகாயின் சில்லறை விலை ஆயிரம் ரூபாவை தாண்டியுள்ளது. ஒரு கிலோ இஞ்சியின் சில்லறை விலை மூவாயிரத்தி அறுநூறு ரூபாவாக உள்ளது. ஒரு கிலோ பீட்ரூட் அறுநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ வெண்டைக்காயின் விலை அறுநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோ தக்காளி விலை அறுநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோ கேரட்டின் விலை ரூபாய் நானூற்றி எண்பது முதல் ஐநூறு வரையும் உள்ளது. ஒரு கிலோ கறிமிளகாயின் சில்லறை விலை தொள்ளாயிரம் ரூபாவாகவும், ஒரு கிலோ போஞ்சி ரூபாய் எண்ணூறுக்கும் விற்கப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ முருங்கைக்காய் எண்ணூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ உள்ளூர் உருளைக்கிழங்கின் சில்லறை விலை ஐநூற்றி அறுபது ரூபாவாகும். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ உருளைக்கிழங்கின் சில்லறை விலை முன்னூறு ரூபாவாகும். ஒரு கிலோ கோவா ஐநூறு ரூபாவுக்கும், ஒரு கிலோ பாகற்காய் நானூற்றி ஐம்பது ரூபாவிற்கும், ஒரு கிலோ புடலங்காய் நானூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இன்றைய தினம் காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மத்தளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரியொன்று முன்னால் சென்ற மற்றொரு லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் பின்னால் சென்ற லொரியின் சாரதி, சாரதி உதவியாளர் மற்றும் முன்னால் சென்ற லொரியின் சாரதி உதவியாளர் ஆகியோர் காயமடைந்துள்ளனர். பின்னால் சென்ற லொரியின் சாரதி உதவியாளர் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக தெற்கு அதிவேக வீதியின் அங்குனு கொலவலச சோதனை சாவடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
காய்ச்சல் காரணமாக கேகாலை பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார்.
தெவிலேகம பமுனுகம மலியதேவ மகாவித்தியாலயத்தில் ஒன்பதாம் தரத்தில் கல்வி கற்கும் ஹஷினி மதுபாஷினி விக்ரமராட்சி என்ற பதினான்கு வயது பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அண்மையில் காய்ச்சல் காரணமாக கேகாலை பொது வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டு மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டது. இதனையடுத்து கடந்த பத்தாம் தேதி வயிற்றின் இரு பக்கங்களிலும் கை கால்களிலும் வலி ஏற்பட்டதால் கேகாலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த பன்னிரண்டாம் திகதி உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து தீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பாடசாலை மாணவியின் பிரேத பரிசோதனையை கேகாலை பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி நிரஞ்சலா குலதுங்க மேற்கொண்டுள்ளார். மாணவியின் இதயம் மற்றும் சிறுநீரகங்களில் ஒரு வகை விஷக்கிருமி நுழைந்துள்ளமையே மாணவியின் மரணத்திற்கு காரணம் என பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு உயிரிழந்த பாடசாலை மாணவியின் இறுதிக்கிரியைகள் இன்று இம்புல் கஸ்தனியில் இடம்பெறவுள்ளது.
கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா மற்றும் நேனா வசுலா ஆகியோரை கொன்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவிய சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளினால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளின் போது குற்றத்திற்கு ஆதரவாக செயல்பட்ட இரண்டு சந்தேக நபர்கள் நேற்று அத்துருகிரி மற்றும் பத்திரமுல்லை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு அத்துருகிரி போலீசாரிடம் ஆஜர்படுத்தப்பட்டனர். குறித்த காலப்பகுதியில் சந்தேக நபர் வாட்ஸ்அப் ஊடாக வெளிநாட்டில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி ஒருவருடன் தொடர்பில் இருந்தமை தெரியவந்துள்ளது. அத்துடன் கையடக்க தொலைபேசி போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தி ஆறு வயது மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடைய வெளிவ மற்றும் அகுங்கல்ல பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மற்றும் அத்துருகிரி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.